குருஷேத்திர போர்னு சொல்லப்படுற மகாபாரத யுத்தத்துல பாண்டவர் தரப்புலையும் துரியோதனன் தரப்புலையும் எவ்வளவு பேர் போர் புரிஞ்சாங்க அப்படின்ற விவரங்களை வியாசர் ரொம்ப விரிவா சொல்லியிருக்காரு. பாண்டவர் தரப்புல இருந்து 7 அஷௌகினி சேனைகளும் துரியோதனன் தரப்புல இருந்து 11 அஷௌகினி சேனைகளும் போர்ல ஈடுபட்டுச்சுன்னு நம்மள பெரும்பாலானவர்களுக்கு தெரியும். ஆனா இதுல ஒரு அஷௌகினி சேனை அப்படின்றது எந்த அளவு படைபலத்தை குறிக்கும்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு தேர், ஒரு யானை, 3 குதிரைகள், 5 காலாட்படை வீரர்கள் இப்படின்னு இவர்களை கொண்டது ஒரு பத்தி. 3 பத்திகளையுடையது ஒரு சேனாமுகம். 3 சேனாமுகங்களையுடையது ஒரு குல்மம். 3 குல்மங்களை கொண்டது ஒரு கணம். 3 கணங்களை கொண்டது ஒரு வாகினி. 3 வாகினிகளை கொண்டது ஒரு பிரதனை. 3 பிரதனைகளை உடையது ஒரு சமு. 3 சமூக்களை உள்ளடக்கியது ஒரு அநீகினி. 10 அநீகினிகளை ஒன்றா சேர்க்கும் போது கிடைக்கிறது தான் ஒரு அஷௌகினி. இப்படி பார்க்கும்போது ஒரு அஷௌகினினா 21,870 ரதங்கள், அதே அளவு யானைகள், 65,610 குதிரைகள், 1,09,350 காலாட்படை வீரர்களுடைய எண்ணிக்கை அடங்கும். இப்போ பாண்டவர் தரப்புல 7 அஷௌகினிகள் கொண்ட சேனை போர் புரிஞ்சது இல்லையா? அப்போ இவங்க கிட்ட இருந்தது 1,53,090 ரதங்கள், இதே அளவு யானைகள், குதிரைகளோட எண்ணிக்கை 4,59,270, காலாட்படை வீரர்கள் 7,65,450 பேர் போர் புரிஞ்சிருக்காங்க. துரியோதனன் பக்கம் 11 அஷௌகினிகள் கொண்ட சேனை போர் புரிஞ்சது இல்லையா? இப்போ துரியோதனன் தரப்புல 2,40,570 ரதங்கள், இதே அளவு யானைகள், 7,21,710 குதிரைகள், 12,02,850 காலாட்படை வீரர்களும் போர் புரிஞ்சிருக்காங்க. ஒரு அஷௌகினி சேனைனா என்ன படைபலம் அப்படின்றத வியாசர் வெளிப்படையா கொடுத்திருக்கிற கணக்கு மட்டும்தான் இது. ஆனா இப்போ யானை, குதிரை இல்ல ரதம் இருக்குன்னா இது மேலே ஏறி போர் புரியறதுக்கு ஒரு வீரர் தேவை இல்லையா? யானைகளும் குதிரைகளும் தனியா போய் போர் புரிய போறதில்ல. இந்த யானை மேலே இருந்து போர் புரிஞ்சவங்க இவங்களே யானையும் செலுத்திட்டு போர்லையும் ஈடுபட்டிருக்காங்க. குதிரை மேலே இருந்தவங்களும் இதே மாதிரி தான். ரதத்துல ஏறி போர் புரிஞ்ச வீரர்களுக்கு தேரோட்டின்னு இன்னொருத்தவங்க இருந்திருக்கிறாங்க. அப்போ ஒரு ரதத்துல குறைஞ்சபட்சம் 2 வீரர்கள் இருந்திருக்கிறாங்க. வியாசர் மகாபாரதத்துல இதையெல்லாம் வெளிப்படையா சொல்லலைனாலும் போர் நிகழ்ச்சிகளை அவர் வர்ணிக்கிற விதத்துல இருந்து இதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த கணக்குப்படி பார்த்தா பாண்டவர் தரப்புல கிட்டத்தட்ட 17 லட்சம் பேர், அதாவது 16,83,990 பேர் போர் புரிஞ்சிருக்காங்க. இதுவே துரியோதனன் தரப்புல 26,46,270 பேர் போர் புரிஞ்சிருக்காங்க.
துரியோதனன் தரப்புல முறைப்படி அமர்த்தப்பட்ட கடைசி சேனாதிபதி யாருன்னா அஸ்வத்தாமா தான். ஆனா அவர் 3 பேர் கொண்ட படைக்கு மட்டும்தான் தலைவனா இருந்தாரு. இதுக்கு முன்னாடி இறுதியா படைக்கு தலைமை ஏத்துக்கிட்டவர் சல்யன். இவர் இறந்தப்போ படைகளுடைய பலம் என்ன அப்படின்றத மகாபாரதத்துல சொல்லியிருக்காங்க. அதாவது சல்யன் இறந்தப்போ பாண்டவர் தரப்புல 2000 தேர்கள், 700 யானைகள், 5000 குதிரைகள், 10,000 காலாட்படை வீரர்கள் இருந்திருக்கிறாங்க. இதுவே துரியோதனன் தரப்புல 200 ரதங்கள், 100 யானைகள், 500 குதிரைகள், 3000 காலாட்படை வீரர்கள் மிச்சம் இருந்திருக்கிறாங்க. அதாவது சல்யன் இறந்த நிலையில கூட மிகப்பெரிய அழிவை இந்த 18 நாள் யுத்தம் ஏற்படுத்திருச்சு. பாண்டவர் தரப்புல மேல குறிப்பிடப்பட்ட இந்த 10,000 காலாட்படை வீரர்களை தான் அஸ்வத்தாமா இரவு நேர தாக்குதல் மூலமா கொன்று தீர்த்திருக்காரு. யுத்தத்தோட முடிவுல பாண்டவர் தரப்புல பஞ்ச பாண்டவர்களை தவிர்த்து கிருஷ்ணர், சாத்தியகின்னு 7 பேரும், கௌரவர் தரப்புல கிருபர், கிருதவர்மா, அஸ்வத்தாமான்னு 3 பேர் மட்டும்தான் மிச்சம் இருந்திருக்கிறாங்க. அப்போ மேல சொல்லப்பட்ட இத்தனை லட்சக்கணக்கான பேரும் இறந்துட்டாங்களா அப்படின்னு கேட்டா அதுதான் இல்ல. யுத்த களத்தோடைய இறுதி கட்டத்துல யுத்த களத்தை விட்டு நிறைய பேரு பயத்தின் காரணமா யுத்த களத்தை விட்டே ஓடி போயிட்டாங்கன்னு நமக்கு தெரியும். திருதராஷ்டிரனுடைய மகனான யுயுத்சு கூட இறுதி கட்டத்துல யுத்த களத்தை விட்டு விலகி நகரத்துக்கு போயிட்டாரு. இப்படி யுத்த களத்தை விட்டு பல்வேறு நிலைகள்ல ஓடி போனவங்களை பத்தியான நிகழ்ச்சிகளையும் பாரதம் வர்ணிக்குது. அதனால பாண்டவர் தரப்புல 7 பேரு, கௌரவர் தரப்புல 3 தான் மிச்சம் இருந்திருக்காங்க அப்படின்றத படிக்கும்போது முக்கியமான வீரர்கள்ல மிச்சம் இருந்தவங்க இவங்க மட்டும்தான் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். யுத்த களத்தை விட்டு விலகியவங்களை இதுல நம்ம சேர்க்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரே ராஜ்யத்துக்குள்ள இருந்த சகோதர முறைகள்ல வரக்கூடிய 2 தரப்பு போர் புரியும் போது இவ்வளவு பெரிய படைபலம் எப்படி வந்திருக்கும் அப்படின்ற சந்தேகம் நிறைய பேருக்கு இருக்கும். முதல்ல இதுல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த 2 தரப்புலையுமே பல மன்னர்களுடைய படை சேர்ந்து போர் புரிஞ்சிருக்கிறாங்க. நம்ம தமிழகத்துல இருந்து கூட பாண்டிய மன்னனுடைய படையும் போயிட்டு பாண்டவர்கள் பக்கம் நின்று போர் புரிஞ்சதா மகாபாரதத்துல சொல்லப்படுது. இப்படி பல நாடுகள்ல இருந்தும் வந்த வீரர்கள் எல்லாரும் மொத்தமா சேர்ந்ததுனாலதான் இவ்வளவு பெரிய வீரர்களுடைய எண்ணிக்கை மகாபாரத யுத்தத்துல ஈடுபட்டிருக்க முடியும். இந்த உலகத்துல ஜனத்தொகையோ இல்ல தர்மம் அதர்மத்துக்கான நிலைகள் தடுமாறும் போதோ இறைவன் அதுல தலையிட்டு அதை சமன் செய்ய பாக்குறாரு. இந்த உலகத்தை காப்பாத்துறதும் அதை அழிக்கிறதும் இறைவன் கிட்ட இருக்கிற ஆயுதங்கள் தான். இந்த சமநிலை பெருமளவு தடுமாறி விடாம பாத்துக்கிறதும் அவருடைய வேலை தான் இல்லையா? வியாச மகாபாரதத்தின்படி பார்த்தா சுமைய தாங்க முடியவில்லைன்னு பூமாதேவி முறையிட்டப்போ பூமியின் மேல விழுந்துவிட்ட இந்த பாரத்தை குறைக்கிறதுக்காக தான் இறை சக்தி மனித வாழ்க்கையில புகுந்து பல நிகழ்ச்சிகளையும் தோற்றுவிக்குது. அதை முழுமை பெற செய்யறதுக்காக தான் அதே இறை சக்தி அஸ்வத்தாமாவுடைய உடல்லையும் புகுந்து அந்த இரவு நேர அழிவையும் செய்து முடிக்குது. இந்த இயற்கையுடைய சமநிலை இந்த மாதிரி பெருமளவு தடுமாறி போகும்போது இறைவனே தலையிட்டு பேரழிவுகளை உண்டாக்கி இந்த உலகத்தையே காப்பாத்துறாரு. இயற்கை சீற்றங்களான பெருவெள்ளம், சுனாமி, அப்பப்ப தலை தூக்குற பெருந்தொற்று நோய்கள்னு மக்கள் கூட்டம் கூட்டமா இறந்து போகிறதுக்கு சில காரணங்கள் இருக்கும். இந்த மாதிரி இந்த பூமியுடைய சமநிலையை பாதுகாக்கவும் அதர்மத்தை ஒழிச்சு தர்மத்தை நிலைநாட்டவும் இறை சக்தி எடுத்துக்கிட்ட ஒரு முயற்சியாக தான் இந்த மகாபாரத போரையும் நாம பார்க்கணும். மனிதனா பிறப்பெடுத்த எல்லாருக்குமே தன்னுடைய குலத்தை தழைக்க செய்யணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும். ஆனா கிருஷ்ணரா அவதாரம் எடுத்த விஷ்ணுவோ இந்த மகாபாரத யுத்தத்தை நடத்தி வச்சா காந்தாரி கிட்ட இருந்து சாபம் பெற்று தன்னுடைய குலமே அழிஞ்சு போயிடும்னு தெரிஞ்சும் கூட தன்னுடைய சுயநலத்தையும் பொது நலனையும் சீர்தூக்கி பார்த்து பொது நலன் தான் முக்கியம்னு இந்த மகாபாரத யுத்தத்தை உலக நன்மைக்காக முடிச்சு வைக்கிறாரு. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருமே எல்லாருக்கும் எது நன்மையை கொடுக்குமோ அதை தான் செய்யணும் அப்படின்ற மிகப்பெரிய தத்துவத்தையும் இதன் மூலமா நமக்கு கிருஷ்ணர் உணர்த்துறாரு.